என்னோட பெரிய பையனுக்கு வந்து கண்ணில் ரொம்ப நாளா பிரச்சனை இருந்துச்சு. நான் வந்து கனிமா கிட்ட வந்து வேண்டிட்டு போனேன், என் பையனுக்கு வந்து சீக்கிரமா கண்ணில் ப்ராப்ளம் சரியாகணும்னுட்டு.
யாரும் ஒரு கட்சியும் வராது, எல்லாம் எங்க சாமி அனைத்தும் எங்க சாமி. யாரும் ஒரு கட்சியும் வராது, எல்லாம் எங்க சாமி அனைத்தும் எங்க சாமி.
இங்க நிக்கும் போது அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கு வந்து தெரியுது.
வந்து நேரடியாக காட்சி தருவாங்க. அதே மாதிரியே புத்து இப்போ அதே மாதிரி சிலை வச்சிருக்காங்கப்பா.
அம்மனுடைய இந்த மண்டபம்லாம் இல்லாத சொல்லவே amman வந்து எங்களுக்கு நாங்கள் சுற்றி வரும்போது எங்கள் பின்னாடியே சுற்றி வந்து காட்சி தந்தா எங்களுக்கு.
இது போல ஜாக்கிரதையா மனசு தைரியமா வாங்க. எல்லாமே சிறப்பாக இருக்கும், ஒரு குறையும் வராது.
வணக்கம், நான் வந்து chennai யில இருந்து வரேன். என் பேர் மகாலட்சுமி. நாங்க அண்ணா நகர்ல இருந்து வரோம். எங்களோட குலதெய்வம் வந்து இங்க பெரியாண்டவர் கோவிலுக்கு வந்துட்டு இருப்போம். ரெகுலரா நாங்க வந்துட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து எங்க அம்மா வந்து நாங்க பார்த்தோம். ஆஹ் அப்புறம் இன்னைக்கு நாங்க வந்ததுக்கான ரீசன் வந்து பெரியாண்டவர் கோயிலுக்கு போறதுக்கான இதுக்காக தான் வந்தோம். பெரியாண்டவர் கோயிலுக்காக சாமி கும்பிடுறதுக்காக வந்தோம். ஆஹ் அந்த நேரத்துல அம்மாவோட சக்தினால நாங்க இங்க இந்த கோவிலுக்கு வர வேண்டியதா இருந்துச்சு. வந்து பார்த்தா இங்க வந்து யாகம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அங்க கோவில் மூடிட்டாங்க. ரொம்ப மன கஷ்டத்தோட தான் ஆக்சுவலி நாங்க இப்படி வந்தோம். வந்தா இங்க அம்மா வந்து எங்களை யாகத்துல உட்கார வச்சு ரொம்ப மன நிறைவா, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அப்படி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். ஆஹ் அப்புறம் அவங்க சாமி வந்து சொல்லும் போது வந்து நம்ம மனசுல என்ன இருக்கோ அந்த குறையெல்லாம் நம்ம இவங்க கிட்ட கொட்டினாப்புல இருந்துச்சு. ஆஹ் இனிமே இனிமே வரணுன்ற அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து இங்க இருக்கு. அஹ் வரவங்களுக்கும் அதுதான் அம்மாவோட அருள் வந்து இங்க நிக்கும் போது அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கு வந்து தெரியுது. அஹ் அது உள்ள உணர்றப்பதான் நமக்கு தெரியும். நாங்க எப்பயுமே பெரியாண்டவர் கோயிலுக்கு வந்துட்டு அப்படி வந்து இப்படி வந்து பாத்துட்டு போறதுதான். இன்னைக்கு அவங்களா எங்களை இங்க வர வச்சு யாகத்துல உட்கார வச்சு ஆஹ் அந்த ஒரு யாகத்தோட பலனை எங்களுக்கு அனுபவிக்க வச்சதுக்கு நாங்க அம்மாக்கு தான் நன்றி சொல்லணும். அது என்ன புண்ணியம் பண்ணோம்னு தெரியல, அங்க மூடிருச்சேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா அம்மா இங்க இப்படி வர வச்சு எங்களுக்கு இப்படி ஒரு அருளை காட்சியை கொடுத்து எங்களுக்கு ரொம்ப மனநிறைவா இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஆஹ் அம்மாக்கு தான் நன்றி சொல்லணும்.
எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு. இங்கே தான் புத்து அன்னையிலேருந்து சாமி கும்பிட்டு தான் இருக்கோம். எனக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும். அப்பத்துலேருந்தே சாமி கும்பிட்டு தான் இருக்கோம். மூணு கோலமாக கன்னியம்மாவும் இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க சுற்றி வர சொல்லலாம். இந்த புத்தும் இங்கே தான் இருக்குப்பா. இதுலேருந்து நல்லது தான் நடக்கும். எல்லாரும் கோயிலை சுற்றிட்டு வந்தாவே நல்லது நடக்கும். நாங்கள் எப்பவும் வந்து சுற்றிட்டு போகிறது தான். அம்மாவை பார்த்துட்டு சுற்றிட்டு போவோம். அம்மா நல்லா காட்சி தருவாங்க. அப்படியே நேரடியாகவே காட்சி தருவாங்க. அதே மாதிரியே புத்து இப்போ அதே மாதிரி சிலை வச்சிருக்காங்கப்பா.
அன்னதானம் உங்களால் முடியக்கூடிய அன்னதானம் செய்து நினைவிட்டு அனைத்து நிறைவேற்றும். மகிழ்ச்சி சந்தோஷம். அனைவருக்கும் அனைத்து செல்வம் கிடைக்கும். என்னை நோக்கி வந்தால் அனைத்து வேண்டுதலும் நிறைவேற்றணும். பழசாரா கொடுத்தாங்க. உடல்நிலை வியாதிலாம் படிப்படியாக விலகும், ஒரு குறையும் இல்லை. ஓம் நம ஓம் ரோகங்கள்லாம்
வா வா வா, டக்கு டக்குன்னு வா. போட்டு நான் நிற்கிறாங்க, வாங்க.
எதிர்பார்க்க வேண்டிய அதுக்கு ஒரு சிறிது காலம் ஆகும். பொறுமையாக நிரந்தரம் செயல்வாங்க. நீங்கள் எண்ணி வந்தால் அனைத்து காரியம் நீங்கள் எண்ணெய்படியே நடக்கும். ஓம் நம சிவாய. சிறப்பா மனக்கவலை எதுவும் இருக்கக்கூடாதும்மா. நிறைவா இருங்க. ஆழமான குடும்பம் இருக்குது. சிறப்பாக நீங்கள் எண்ணிய அனைத்தும் நிறைவேற்றப்படணும். சிறிது காலம் பொறுங்க. நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஓம் நம சிவாய. அனைத்து இந்த சக்திகள் உன்னுடன் இருந்து எல்லாத்தையும் நிறைவேற்றி தருமா. ஜாகிரதையாக செயல்படுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி யோசனை பண்ணி உன் எண்ணத்தில் என்ன தோன்றியதோ அதையே செயல்படுத்தாய். மற்றவங்க என்ன பண்ணி நடந்தால் அது தவறான போக்குல போயிடும்.
வாங்க வாங்க, எல்லாரும் வர மாதிரி கொடுங்கடா.
உனக்கு என்ன தோணுதோ உன் இல்ல உள்ளத்திலேயே வந்து சொல்லுங்க.
எல்லாருக்கும் போய் எல்லாருக்கும் சுற்றுலா எல்லாருக்கும் வர மாதிரி கொடுங்க.
ஓம் ஸ்ரீ kanniamman போற்றி. ஸோ kanniamman சப்தகன்னி ஆலயம். ஸோ kanniamman வந்து எனக்கு வந்து எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு வந்து குலதெய்வம் எங்களுக்கு. ஸோ எப்பயுமே நான் வந்து இங்கே கோயிலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அம்மாவோட எப்படி ஒரு அம்மாவை குழந்தைய பார்க்கும்போது எப்படி இருக்குமோ ஒரு அந்த ஒரு சந்தோஷம், அமைதி, நிம்மதி எல்லாமே வந்து எனக்கு கிடைக்கும். அது நான் போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து kanniamman வந்து என் கூட இருக்கிறத வந்து நான் நிறைய இடத்துல வந்து உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு அப்படியே கன்னியம்மனை நினச்சேனாவே அதுவே வந்து என் மனசு பாரமெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும். ஸோ என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கன்னியம்மன்ட்ட வேண்டிட்டு எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. எப்பயுமே வந்து எனக்கு வந்து எங்கே போனாலும் சரி ஒரு துணையா காவலா வந்து என் கூடயே இருப்பாங்க. ஸோ அதனால் நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா கன்னியம்மனை வேண்டிக்கோங்க. ஸோ நல்ல ஆத்ம திருப்தியோட நீங்கள் வந்து ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா கூட போதும், அவங்க அவ்வளோ மனசு வந்து ஏற்றுப்பாங்க அன்பால். ஸோ kanniamman கோயிலுக்கு வாங்க, வந்து ஆத்ம திருப்தியோட அம்மனை வேண்டுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். நன்றி.
தாயே மனவார்த்த கன்னியம்மா ஆகாய கன்னியம்மா சட்டுக்கண்ண உன்னுடைய வேண்டுதல். நான் இந்த கோயிலில் வந்து முன்னிருந்து தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பித்தேன். என்னால் முடிஞ்சுது. இதுக்கு உபகாரம் பண்ணிங்கிறேன். எனக்கு வந்து நல்ல அருள் வாக்கு கொடுத்தது, சந்தோஷம் கொடுத்தது. நான் வந்து மக்களுக்கு ப்ராப்ளம் பண்ணேன். ப்ராப்ளம் பண்ண வரைக்கும் மக்களுக்கு அனைவருக்கும் எல்லாம் வந்து இங்கே செயல்படுறாங்க, திருப்தி கிடைக்குது, சந்தோஷம் நடக்குது. இந்த ஆலயத்தில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ஆரம்பித்து இன்னைக்கு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக ஆகுது. மக்களுக்கு இப்போ ப்ராப்ளம் வந்து ஒம்பது வருஷமாக ப்ராப்ளமாக இருக்குது இந்த ஆலயத்தில். இந்த ஆலயத்தில் ஆரம்பித்து எந்த குறையில்லாத மக்கள் அனைவருக்கும் கேட்ட வரம் கிடைக்குது. எனக்கு கனவுல வந்து அருள்வாக்கு கொடுத்தது. இத்தனை இத்தனை அடியில் ஆயாஜி போட்டு கட்டி வச்சுட்டு போ கட்டுறான்னு எனக்கு கனவுல வந்து ஏற்பிச்சு நான் அதே மாதிரி வந்து செயல்பட்டேன். இது நடக்குது. அது ஆண்டவனுடைய கன்னியம்மா பக்கத்தில் இருந்து எனக்கு எல்லாமே வந்து எனக்கு அருள் வாக்கில் தான் இந்த கோயிலை நடத்தின்னு வரேன். மக்களுக்கும் நான் எடுத்து சொல்கிறேன். எந்த குறையில மனசுல அவங்களுக்கும் திருப்தி ஆகுது, சந்தோஷம் நடக்குது. இந்த ஆலயத்தில் வரவங்க கேட்ட வரம் எனக்கு கிடைக்குது. எனக்கு வந்து ஐம்ப முப்பது அடி தூரத்தில் எனக்கு வைப்ரேஷன் கிடைக்குது, எனக்கு சக்தி கிடைக்குது. மக்கள் அனைவரும் வந்து இந்த ஆலயத்தில் வரவங்களுக்கு ஒரு குறையில்லாத எனக்கு திருப்தி கிடைக்குது. அவங்களா வந்து மக்களை வந்து கேட்ட வரம் கிடைக்குது, எனக்கு கேட்ட வரம் கிடைக்குதுன்றாங்க. மக்கள் நல்ல அருளாக கிடைக்குது, சந்தோஷப்படுறாங்க, திருப்திக்குது. எங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்குது. மக்கள் அனைவருக்கும் இந்த kanniamman ஆலயத்தில் ஊனமந்தியரி kanniamman ஆலயத்தில் வர பக்தர்கள் அனைவருக்கும் அருள் கிடைக்குது. நீங்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இந்த பெருமையும் சக்தியும் உங்களுக்கு கிடைக்குன்னா இன்னைக்கு மூணு மாதத்துல உங்களுக்கு அருள் கிடைக்கும். உண்மையா வந்து செயல்பட்டு வந்து பாருங்கள். மூணே மாசம் உங்களுக்கு அருள் கிடைக்கும். நீங்களே தெரிஞ்சுங்க. நான் பெருமையாக பற்றி பேசக்கூடாது. மக்களுக்கு அனைவரும் நீங்களே தெரிஞ்சுங்க. இதோட வைப்ரேஷன் என்ன, சக்தி என்ன, பவர் என்ன, எல்லாம் நடக்குது. நீங்க வந்து வந்து பாருங்க, உங்களுடைய அருள் பிரகாசமா கிடைக்கும். இந்த ஆலயத்துல வந்து என்கிட்ட சொல்றாங்க, ஐம்பது வயசுல நான் எல்லா கோயிலும் தெரிஞ்சு நீங்க வந்து அருள் கிடைக்கல, எனக்கு இங்க கிடைச்சிது அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பக் பக்தர்கள் அனைவருக்கும் வரங்க எல்லாமே தீ தீர்வு கிடைக்குது, எனக்கு திருப்தி கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, நினைச்சது ஜெயமாகுது, எனக்கு அதுவே போறோம். இன்ற குறை நோயற்ற வாழ்க்கை குறைவற்ற செல்லும் நோயிடுவா தீர்க்காசான இன்றைக்கும் குறை நீடோடு வாழ்க. என்னுடைய ஆசீர்வாதம். டெய்லி இங்கே பூஜை நடக்குது, பருவத்துக்கு பூஜை நடக்குது, அமாசிக்கு பூஜை நடக்கிறது. மக்களுக்கு அனைவருக்கும் திருப்தி கிடைக்குது, சந்தோஷம் கொடுக்கும். அந்த ஒரு சக்தி தான் எங்களுக்கு ஒரு திருப்தி. இதுவே எங்களுக்கு போதும் மகிழ்ச்சி. எப்பவுமே பெருமையா நடக்குது இந்த ஆலயத்துல. இன்றைக்கும் குறையில்லாத மக்களுக்கு அருள் கிடைக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ சப்தகன்னியம்மன் Munneswaran சக்தி பீடத்திலிருந்து இந்த ஊனமஞ்சரி கிரகத்தில் பேசுகிறோம். பௌர்ணமி பூஜையை நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாளுங்க ஒன்றா பார்த்தோம். இப்போ அமாவாசை வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அமாவாசை யாக பூஜை என்பது, யாகம் என்பது வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே இல்லை. யாகத்தால் முடியாதது, யாகத்தால் செய்ய முடியாத எதுவுமே இல்லை. ஆதி காலத்துலேருந்தே ராமர் அஸ்வமேத யாகம் பண்ணியிருக்கிறாங்க, ராஜசூய யாகம் பண்ணியிருக்காங்க, புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணியிருக்காங்க. அதை மாதிரி இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய இந்த சப்த சப்தகன்னியம்மன் Munneswaran சக்தி பீடத்துல வந்து யாகம் அமைஞ்சதே ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் யாகம் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு செஞ்ச மாதிரி புரோகிதர் வைக்கணும், அது மாதிரி ஒரு பெரிய டிசைட் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு யாகத்தை வந்து பெரும்பான்மையாக எங்களுக்கு அதை பற்றியோ இல்லை வந்து எதுவுமே தெரியாத இந்த சூழ்நிலை நாங்களே வந்து அம்மனோட சக்தியில நம்மளால பண்ண முடியும்னு இந்த உருவாக்கப்பட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிற யாகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டு காலமா இந்த யாகம் மாதந்தோறும் அமாவாசை அன்னையில பண்ணிட்டு வரோம். அதனால வர மக்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு அவர்களுக்கு வந்து ஒரு பில்லி சுனி ஏவல் அந்த மாதிரி பிரச்சனை, ஆஹ் தொழில் சம்பந்தமா வளர்ச்சி இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அரசியல், திரைப்படம், இது மாதிரி எந்த ஒரு தொழில் வளர்ச்சி ஆனாலும் இன்னைக்கு வந்து இந்த யாகத்தோட ஆஹ் பூஜையில கலந்துக்கின்னு அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம அவங்களோட வீட்டில் தெளிக்கிறது இல்லை அவங்க தொழிற்சாலையில் தெளிக்கும் போது ஒரு வளர்ச்சி அடையணும்னு நிறைய பேர் வந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால யாகத்துல வந்து நீங்க ஒரு நாள் வந்து கலந்துன்னு போயிட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை நீங்க வந்து கண்டிப்பா உணர்வீங்க. இங்க வந்து நாங்க ஒரு ரெண்டு மூணு மாதத்திலேயே வந்து நிறைய நூறு பேர், முதல்ல ஒரு பத்து இருபது பேர், இன்னைக்கு நூறு இரநூறு பேர் முந்நூறு பேருன்னு நீ வந்துகிட்டு நீங்க நிறைய கிராமங்கள் ஊர்ல இருந்து வந்து நிறைய பேர் பயனடைகிறாங்க. ஆனால் அனைத்து மக்களும் தவறாமல் இந்த சப்த kanniamman சக்தி பீடத்தில் நடக்க யாக பூஜையில கண்டிப்பா நீங்க அனைவரும் கலந்து பயனடையணும். ஏன்னா வந்து இது மாதந்தோறும் இந்த யாக பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பௌர்ணமி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது, மாதந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால வந்து நீங்க வரவங்க வந்து அந்த ஆலயத்துல தொடர்பு கொள்ளுள்ள நம்பர்ல நீங்க கால் பண்ணிட்டு நீங்க கண்டிப்பா என்னைக்குன்னு அதை கன்ஃபார்ம் பண்ணி நீங்க கண்டிப்பா வரலாம். இப்போ மே ஒன்னாம் தேதி தொழிலாளர் தினம் அன்னைக்கு அரசு அரசினர் விடுமுறை தான். அன்னைக்கு வந்து பால் குடம் நிகழ்ச்சி பெண்கள் அனைவரும் வந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் அன்னைக்கு வந்து பால் குடம் எடுக்கிறதா முடிவு செய்யப்பட்டிருக்கோம். அதனால நீங்க இந்த பால் குடத்துல கலந்து கொள்கிற எல்லாமே வந்து ஒரு காலையில மே ஒன்னாம் தேதி எட்டு மணிக்கெல்லாம் இங்க ஆலயத்துல வந்து நீங்க பங்கு கொள்ளலாம். அது இல்லாம வரவங்க வந்து கால் பண்ணணும். அந்த நம்பர் வந்து அந்த சேனல்ல கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த டைம் எப்போ வரணும், என்னென்ன எடுத்து வரணும், சொம்பு அது வரைக்கும் அதோட அந்த ஒரு துண்டு, தேங்காய், மா இலை இதெல்லாம் எடுத்துட்டு வரணும். பெண்கள் மஞ்சள் சிகப்பாடை கட்டிட்டு வரணும். அனைத்து பெண்களும் தன்னுடைய குறைகள் தீர இந்த பால் குடத்தை இந்த சப்த kanniamman சக்தி பீடத்துல, Munneswaran சக்தி பீடத்துல வந்து கலந்தவொடனே உங்க அனைத்து குறைகள் நிறப்படும். மே ஒன்னாம் தேதி கண்டிப்பா நீங்க அனைவரும் கலந்தணும். ஆலயத்தின் சார்பாக கேட்டு வரோம். அதனால சப்தகன்னி சக்தி பீடத்துல வந்து நீங்க அனைவருக்கும் அனைத்து குறைகளும் நிறைவேற்றப்படும். உங்களோட அனைத்து பிரச்சனைகளும் குறைகளும் இங்க தீர்க்கப்படும். நன்றி, வணக்கம்.
ஓம் இந்திராணியே வருக வருக வருக. ஓம் சக்தி ஓம்.